Good morning. இன்றைக்கி ஒரு பியூட்டிஃபுல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், போர் அடிக்காமல் செமையாக இருக்கும். பட் சீக்கிரம் வீடியோ முடிஞ்சிடும். இது ஒரு வயலட்டு, அழகான ஒரு பியூட்டிஃபுல் சூப்பர், எப்படி சொல்கிறதுன்னு தெரில எனக்கு. மழையில் பாருங்கள் அப்படியே குதூகலிச்சிட்டு இருக்காங்க எல்லாமே, ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து ஸ்டெம் ப்ரொபகேட் பண்ணுது. ஸ்டெம் ப்ரொபகேஷனில் இது பாருங்களேன், மரம் மாதிரி எப்படி வந்திருக்குதுன்னு சொல்லி பியூட்டிஃபுல். இதை வந்து ஒரு பெயிண்ட் பாக்கெட்டில் இது யார் வீடு என்ன அப்படிங்கிறத நான் வீடியோட எண்டில் சொல்கிறேன், இல்லைன்னா மிடில் எங்கேயாவது சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது பாருங்கள், நார்மல் நம்மளோட ஒபீசம் தான். சில இடங்களில் இவ்வளோ பெருசு வளர்ந்துட்டாலே சொமாலன்ஸ்ன்னு நினைக்கிறாங்க. நோ, அதோட இலை இதழ் அமைப்பை வச்சு அதை வந்து நம்ம சொல்லணும். பட் இது வந்து ஜஸ்ட் ஒபீசம் தான். ஒபீசம் பாருங்கள், அதுவும் ஒரு சிமெண்ட் பாட்டில் தான், ரொம்ப நாள் ரீபாட் பண்ணாமலே அப்படியே இருக்குது பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள், செமையாக இருக்குல்ல. கிட்டத்தட்ட ஒரு 4 அடிக்கு இருக்குதுப்பா இது ஹைட்டு. அப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏய் என்னடா சீடு கொடுத்துருக்கீங்கன்னு போய் இப்படி எடுக்கலான்னு பார்த்தா அழகாக பாருங்கள் சீட் பாடை டெடெங் டெடெங்னு எடுத்துட வேண்டியதுதான். ஐயா, அதேமாதிரி இங்கே இந்த சீட் பாடு எடுத்துட்டேன். உள்ளே லைட்டாக அந்த மழைக்கு எதுவும் கிராக் ஆனது உள்ளே பாருங்கள் ஈரம் இருக்கும். எடுத்துகிட்டு இதை நம்ம வந்து எப்படி இருக்குன்றதை சோ பண்ணலாம். அப்புறம் பார்க்கலாம். ஏய் ஏய் பியூட்டிஃபுல். இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்களேன், இங்கே ஒரு சீட் பாடு ஸ்வீட்டில் அழகாக இருக்குது. இதெல்லாமே நார்மல் சீடு க்ரோன் பிளான்ட்டு தான். ஏய் மாமரம் வேறையாடா இங்கே. அப்புறம் இது காமிச்சே ஆகணும். இங்கே பாருங்கள், இவ்வளோ பெரிய திக்கு ஸ்டெம் இது. இவ்வளோ பெருசாக ஹார்ட் ப்ரூன் பண்ணும்போது பார்த்தா மூணே மூணு தான். இங்கே பாருங்கள், இது ஒரு இது, இது ஒரு இது, மூணே மூணு தான். இதில் என்னென்னா என்னை வீடியோ எடுக்க வைத்த தருணம் அப்படின்னா எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த 7 தான். என்னடா 7ன்னு பார்க்குறீங்களா? அங்கே பாருங்களேன், 7 மாதிரி இருக்கா சீட் பாடு? சொல்லுங்கள், 7 மாதிரி இருக்குதுல்ல. இருங்க, இது நல்லா திருப்புவோம் இப்படி. அப்பா இப்போ பாருங்கள், துரட்டி மாட்டின மாதிரி 7 மாதிரி சீட் பாடு. ரொம்ப டிஃப்ரெண்ட்டுங்க. அங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் 2 நாள் இதுவும் வெடிக்க ஆரம்பிச்சிரும். இந்த இடம் பாருங்கள் எப்படி இதாகுதுன்னு, ஒரு மாதிரி பிங்கிஷாக இருக்குது. 7 மாதிரியே இருக்குதுல்ல சீட் பாடு, ரொம்ப அழகு. அதுவுமே ஹாட் ப்ரூன் பாருங்கள், இவ்வளோ திக்கானது இங்கே கட் பண்ணால் இப்படி வருது. எனக்கு தெரிஞ்சு இதுலேருந்து என்ன லெசன்னா, இன்னும் கொஞ்சம் மேலே ஏற்றி இருக்கிறதுல கட் பண்ணியிருக்கணும்னு தோணுது. இங்கே இங்கே பிரான்ச்சஸ் வரணும். ரொம்ப திக்கானதை கட் பண்ணால் இப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, அப்புறம் பாருங்கள், இது ஒரு சூப்பர், இதுவும் ஸ்டெம் ப்ரொபகேஷன் தான். ஜஸ்ட் இதை கட் பண்ணி வச்சோம். வா, இந்த ட்ரம்மில் இது ஐ ஐ கொய்யா காய் வந்துருச்சு. அங்கே ஒரு காய், அங்கே பாருங்கள், அங்கே ஒரு காய். இந்த வருஷம் ஆடிப்பட்டத்துக்கு ஏதாவது ஆஃபர் போடலாமா சொல்லுங்கள். நீங்கள் போட்டுட்டு நம்மளும் எதையாவது விதைச்சி வைக்கலாமான்னு. ஐ கருவேப்பிலை பாருங்கள், சூப்பராக இருக்குது. கருவேப்பிலை எல்லாம் ஸ்டெம் ப்ரொபகேஷன் அங்கங்கே பாருங்கள். ஐ மாதுளை, அமர்லிலிஸு. I think இந்த நார்மல்லேருந்து அமர்லிலிஸ்ன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த அடிநீத்தை பாருங்களேன். இது ஆக்சுவலி நான் கொடுத்தது தான் இது. இது பத்துமாலாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. வா, பத்துமா நல்ல பெருசு. ஐயோ, இங்கே பாருங்கள், எப்படியும் ஒரு 7-8 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன் என்கிட்ட. 7-8 வருஷமா 5 வருஷமாக இருக்கும் தெரில. ஆனால் அவ்வளோதான் இருக்கும். ஒரு நிமிஷம் ப்ளீஸ், நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். நான் சொல்லிடுறேன், நான் வேறு எடிட் பண்ணாமல் போடுவேன், எதையாவது பேசுவாங்க. இங்கே பாருங்கள், காஷன் சொல்லியாச்சு. இங்கே பாருங்கள், கீழே ரூட் ஸ்டாக் எப்படி இருக்குது, அது மேலே இருக்குதா பாருங்கள், எவ்வளோ திக்காக. பத்துமா மட்டும் அப்படியே போயிட்டே இருக்குப்பா. ஏய் சப்போட்டா, சப்போட்டா பாருங்கள், பரவாயில்ல. இந்த குட்டி தோட்டம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது என்னோட அக்கா வீடு. ஓகே, ஜஸ்ட் அக்கா வீட்டில் வந்து நான் பார்த்தேன். சரி, இதை தங்கங்களுக்கு ஒரு வீடியோவாக காமிச்சிடலாமே. கருவேப்பிலை பாருங்கள், பூவோட அடாடாடாடா அழகாக இருக்குது. இல்லை குட்டி தோட்டம் மாதிரி, மாடி தோட்டம்னா மாடி தோட்டம் தாங்கிற மாதிரி இருக்குதுப்பா. இது பார்க்குறதுக்கு எவ்வளோ ப்ளசண்ட்டாக இருக்குல்ல. பெரண்டை, அது இது, மல்லிப்பூ செடி, ஹாய் ஓவல் ஷேப் சூப்பர் பாட்டு பாருங்கள். எங்கே பார்த்தாலும் இந்த கீழா நெல்லி மட்டும் நல்லா வந்துடுதுமா. நம்மளுக்கு எங்கே போனாலும் இந்த புல்லு பிடுங்கிறது விட மாட்டேங்குது, கை பரபரங்குது. சொல்லுவாங்களே, அந்த ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றவங்களுக்கு அந்த டைம் வந்தால் ஒரு நடுக்கம் வரும், அது மாதிரி புல்லை பார்த்தா கை நிற்க மாட்டேங்குதா சொல்லியிருக்கேனே. ஏதாவது ரெஸ்டாரண்ட் போனால் கூட அங்கே ஏதாவது இதாக தெரிஞ்சதுன்னா க்ளீன் பண்ணி விட்டுருன்ற மாதிரி புல்லை பிடுங்கி எடுத்துகிட்டே போனால். இங்கே பாருங்கள், அதை பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு மாதிரி இருக்குப்பா. வா, இது பார்த்தீங்களா என்ன அழகாக இருக்குன்னு. தூக்கிடலாமா சொல்லுங்கள்? தமிழச்சி கார்டனுக்கு இது எல்லாத்தையும் தூக்கிடலாமா சொல்லுங்களேன். அப்பா அம்மா இப்படி பாருங்க. ஐயோ, இது செமையாக இருக்குது. இதை ஒரு ரீல்ஸை போட்டுடலாமா? எப்படி இருக்குது பாருங்களேன். பூ இல்லை, ஆனால் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். I think இது கொஞ்சம் ஏதாவது இது பண்ணணும்னு நினைக்கிறேன். எவ்வளோ இடமே இல்லை, ரீபாட் பண்ணுற நேரமாக விழுது விழுதா எப்படி இருக்குது. மனிதர் உணர்ந்து கொள்ள, இது மனித காதல் அல்ல. அந்த படம் இப்போ ரீமேக் பண்ணியிருக்காங்களா என்ன, அந்த ஒரு மஞ்சுமோல் பாய்ஸு, அதில் இப்படி தானே கொடைக்கானலில் அந்த வேர் இருக்குது. ஏய், உண்மையிலே சூப்பராக இருக்குது பாருங்க. எனக்கு சீட் க்ரோன் நான் சொல்லுவேன் தெரியுமா, நீங்கள் அது இதுன்னு மல்டிப்புளாக பெட்டலா அதுவா இதுவான்னு போட்டு எது வாங்குறதுன்னு குழப்படியெல்லாம் வேணாம். நார்மல் சீட் க்ரோனை அழகுபடுத்தலாம் தெரியுமா. அதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் தான் இது. ஓகே தங்கங்களா, வாவ், இதில் ஏதோ இந்த மரம் இதுவும் சூப்பராக இருக்குது. இந்த வியூவில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி, ரொம்ப நல்லா இருக்குது. ச்சே, அழகாக இருக்குது. அந்த காய் பாருங்கள், மேலே 2 காய் வேறு இருக்குது. ஓகே தங்கங்களா, ஹாப்பி கார்டனிங். அக்கா வீட்டு தோட்டம் எப்படி இருந்துச்சு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து துளசி, ரொம்ப நல்லாயிருக்கு, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது.
செல்லக்குட்டீஸ், அப்புறம் தமிழ்ச்சிக்காரங்க இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். மண்டேலேருந்து rain lily dispatch and table rose வந்து இது பண்ணுவோம். இன் பிட்வீன் ஏதாவது சேல் இருந்ததுன்னா யூடியூப்பில் நான் பண்ணுறேன் பாருங்கள். இது வரைக்கும் ஆர்டர் போட்டு இன்னும் ரிசீவ் பண்ணாதவங்களுக்கு கண்டிப்பாக நான் இது பண்ணிவிடுவேன். கொஞ்சம் ரிமைண்டர் மட்டும் இது பண்ணுங்க, கொடுங்க போதும். ஓகேவா? மண்டே தான் நான் ஃபோனே பார்ப்பேன்னு நான் சொல்லிட்டேன். மண்டே அன்றைக்கி தான் நம்ம ஃபோன் பார்த்து நான் ரிப்ளை பண்ணவே முடியும். இன் பிட்வீன் கொஞ்சம் பிஸி நான். இன்ஃபார்ம் பண்ணாமல் இருந்தால் நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். தயவு செய்து கால் பண்ணாதீங்க. கால் பண்ணும்போது உண்மையிலே ரொம்ப வேலைகள் வந்து கெடுது எனக்கு. ஃபோன் அட்டன் பண்ணிட்டேன்னு வைங்களேன், சில நேரம் பார்த்தா பேசிகிட்டே இருக்கணுன்ற மாதிரி நினைக்கிறாங்க சில பேர். அது வந்து தப்பு. என்ன என்கொயரியோ என்ன இதுவோ அதை முதல்ல நீங்கள் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் பண்ணிட்டா போதும். சிம்பிள் விஷயம், அவ்வளோவே தான். க்ரீனரியாக செம்மையாக இருக்கலாம் மழைக்கு அதுக்கும். இதில் இந்த கலரை மட்டும் காமிச்சிட்றேன் இருங்க. ஆக்சுவலி அந்த வயலட் ஸ்டெம் ப்ரொபகேஷன் இருந்து பண்ணி இருந்ததில் அந்த செடி இதிலேருந்து பண்ணினது தான், இந்த இதுலேருந்து பண்ணது தான். வெரி ஓல்டு வெரைட்டி இதெல்லாம். இங்கே பாருங்கள், இதுவுமே சூப்பர். இதை கொடுமையை பாருங்கள். ரூட் ஸ்டாக் எவ்வளோ பெருசு இருக்குது. ஒரு போர்ஷன் மட்டும் இதாகி அது இப்போ சர்வைவ் ஆகி வந்துட்டுருக்குது. வாவ். ஓகே தங்கங்களா, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது என்ன செடின்னு எனக்கு தெரியலையே. வெள்ளை கலரில் பூக்கும் பாரிஜாதமா? யாருக்கா தெரிஞ்சால் சொல்லுங்கப்பா, இது என்ன செடின்னு. பாரிஜாதம் தான் நினைக்கிறேன். Happy gardening.